رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்து கண்டுபிடி கண்டுபிடி. இந்த ஏழாவது சுற்று என்பது ஒரு கேள்வியை உங்கள் கையிலே நாங்கள் கொடுப்போம். நீங்கள் மசூரா பண்ணி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி பதிலை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் டீம்லேருந்து யாராவது ஒருத்தர் வரணும். வந்து அவங்க வந்து அந்த பாலில் அந்த பதில் இருக்குது, அதை கொண்டு வந்து வைத்தார்கள் என்று சொன்னால் முதல்ல வந்தாங்கன்னா 100, முதலில் வரக்கூடியவங்களுக்கு 100 மதிப்பெண், ரெண்டாவது வரவங்களுக்கு 80, மூணாவது வந்தால் 70, நாலாவது வரவங்களுக்கு 60. இந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் நல்ல ஒரு முயற்சியை உங்கள் டீமில் உள்ள ஒருத்தர் தான் முயற்சி செய்யணும். உங்களுக்கான கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். சரி, டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டீங்களா? வாங்க, யார் வரீங்க? வாங்க, டீம் மெம்பர்ஸ் வாங்க, யாராவது ஒருவர். ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். ஒவ்வொரு கேள்விக்கான பதில்களும் அங்கே இருக்கிறது. அந்த பதில்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக மாணவ செல்வங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பதிலை எடுக்க போகிறாங்க. பதிலை யார் முதல்ல கொண்டு வருகிறார்களோ அவங்களுக்கு 100 மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒரு சகோதரர் வந்துட்டார், 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். அடுத்து வரக்கூடியவர்களுக்கு 80, அடுத்து வரக்கூடியவங்களுக்கு 70, அடுத்து வரக்கூடியவங்களுக்கு 60 என்ற அடிப்படையில் பந்துகளில் உள்ள அந்த பதிலை தேடுறாங்க, வந்திருக்கிறாங்க. வரப்போது நேரம் முடிய போகிறது. நேரம் முடியறதுக்குள்ளே வர வேண்டும். ஓகே, வந்துட்டாங்க. சரி வாங்க, யார் ஃபஸ்ட்டு வந்தது? நீங்கள் தானா? எந்த ஒரு நாள் நோன்பு நோற்கக்கூடாது? வெள்ளிக்கிழமை. மாஷா அல்லாஹ், 100 மதிப்பெண்கள் அன்னூர் அணியினர் பெறுகிறார்கள். ஓகே, பால் எடுத்துட்டாங்க, போட்டுருங்க. மழை தொழுகை எத்தனை ரக்காத்துகள்? 2 ரக்காத்து. ரெண்டாவது வந்தீங்களா மூணாவது வந்தீங்களா? ரெண்டாவது வந்தீங்க. 80 மதிப்பெண்கள். ஓகே, பால் அங்கே போட்டுருங்க. நீங்கள் மூணாவது வந்தீங்களா நாலாவது வந்தீங்களா? மூணாவது வந்தீங்க. கபரில் சொர்க்கவாதிகளின் இடம் நரகவாதிகளின் இடமும் அவர்களுக்கு எப்போது காட்டப்படும்? மாலையில். முதல்ல ஆன்சர் தெரியும், தெரிஞ்சு தான் போய் தேட போனீங்க. மாஷா அல்லாஹ், எடுத்துன்னு போய் அங்கே போட்டுருங்க. 70 மதிப்பெண்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கலந்து கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டார்கள்? சரியான பதில் தானா? சரி, 60 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீங்க, எடுத்து அங்கே போட்டுருங்க.
விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியுடைய 7வது சுற்று முடிவடைந்து 8வது சுற்று இப்பொழுது ஆரம்பமாகிறது. செய்கையும் பதிலும். திருமறை குரானுடைய அத்தியாயங்களுடைய பெயர்களை தொகுத்து வைத்திருக்கிறோம். அந்த அத்தியாயங்களுடைய பெயர்களை செய்கையின் மூலமாக தன்னுடைய அணியினருக்கு உணர்த்தப் போகிறார்கள். யார் யார் என்னென்ன செய்கிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அல் அஹ்ராஃப் அணியினர் வாங்க, ஒரு சீட்டை எடுத்துகிட்டு இப்படி வந்துருங்க. இங்கே வாங்க. இது அரபி பேர், ஓகேங்களா? இது தமிழ் பேர். படிச்சிட்டிங்களா? இதை நம்ம அணியினருக்கு ஆக்ஷன் மூலமாக சொல்லணும். வாய் அசைக்கக்கூடாது, ஒன்லி ஆக்ஷன். நீங்கள் பேசலாம், உங்கள் பேசி என்னன்றதை தெரிஞ்சு சொல்லுங்கள். Count down start.
டப்பாவா? பாக்ஸை உடைக்கிறதா? பாக்ஸ் செதறதா? ஃபுல்லாத்தையும் செதற அடிக்கிறதா? உடைக்கிறதா?
என்ன படிச்சீங்க?
இரு, என்ன சொன்னேன்னு தெரியல. தேங்காய் உடைக்கிறதா? வெட்டுறதா? ரெண்டா உடைக்கிறதா?
நெருக்கிட்டாங்க நெருங்கிட்டாங்க, சீக்கிரம் நேரம் முடிய போகுது.
ரெண்டா வெட்டுறதா? ரெண்டா பொளக்கிறதா?
சரி, பிளக்கப்படுதல் என்ன சொல்ல வந்தீங்க? மைக்கு கொடுங்க. எப்படி சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொன்ன வார்த்தைகளில் சொல்லுங்கள்.
உன்னை ரெண்டா பொளக்கு.
சரி, ஓகே. பிளக்கப்படுதல் என்பதை சைகை மூலமாக சொல்லி அந்த அணியினர் அதை சரியாக அவங்களும் அதை கிரகிச்சு சொல்லி 100 மதிப்பெண்களை அவங்க பெறுகிறார்கள். வாங்க அர்ரஹ் அணியினர் வாங்க, ஒரு சீட் எடுத்துகிட்டு வாங்க. இங்க வாங்க. இது அரபி அத்தியாயத்துடைய பெயர், இது தமிழ். படிச்சிட்டிங்களா? இதை அவங்களுக்கு ஆக்ஷன் மூலமாக சொல்லி காட்டணும். நீங்கள் பேசக்கூடாது, வாயை அசைக்கக்கூடாது. என்ன ஆக்ஷன் வேணாலும் உங்கள் உடல் மூலயமா பண்ணலாம். சொல்லுங்கள் பார்ப்போம். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தள்ளுறது, அடிக்கிறது, துடைக்கிறது, காற்று,
காற்று வீசுது, காற்று வீசுது, காற்று வீசுதல், வீசப்படுதல்.
டைம் முடிஞ்சிருச்சு. இங்கே வாங்க. என்ன படிச்சீங்க சொல்லுங்கள். சொல்லுங்கள். விசுவாசித்தல். விசுவாசித்தல் தான் படிச்சீங்க. கரெக்டாக தான் படிச்சிருக்கீங்க. வாங்க, மைக்கு கொடுங்க. என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள். இப்படி வாங்க.
இது காற்று வீசுகிற மாதிரி சொல்கிறேன்.
இப்போ காற்று வீசுறதுல தான் விசுவாசித்தலை சொல்ல வந்திருக்கிறீங்க. சரி, அடுத்து வாங்க. அல்மாயிதாலேருந்து வாங்க. யார் வரீங்க? வாய் அசைக்கக்கூடாது. உங்களுடைய உடல் மொழி மூலமாக நீங்கள் புரிய வைக்கணும். நீங்கள் மைக்கில் பேசலாம், அவங்க பேச மாட்டாங்க. கண்டுபிடிக்கிறீங்களா பாப்போமா? ஓகே.
மலை.
நிலநடுக்கம்.
நிலநடுக்கம். சரி, சில்சால் அத்தியாயத்துடைய அந்த வசனத்துடைய அந்த அத்தியாயத்துடைய பெயர் நிலநடுக்கம். அடுத்து அன்னூர் வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறீங்க. மைக் எடுத்துங்க. நீங்கள் அவர் ஆக்ஷன் பண்ணுவார், நீங்கள் பேசலாம். சொல்லுப்பா. ஆக்ஷன் தான், பேசக்கூடாது. சொல்லுங்கள், நேரம் ஓடுது.
பிடிக்கிறது,
தேனியா? தேனி.
யோசிக்கிறது, சிந்தனை, யோசிக்கிறது,
வேற சொல்லுங்கள், வேறு மாதிரி சொல்லுங்கள், ட்ரை பண்ணுங்கள். சிந்த.
ரொம்ப நல்ல முயற்சிகள்லாம் பண்ணியிருக்கான் தம்பி. அதாவது முதல்ல ஒருத்தருக்குன்றது பொருளை பறிக்கிறத சொன்னான், கரெக்டாப்பா? அடுத்தது அந்த பரியை நீங்கள் புரியலன்னு உடனே மரத்துலேருந்து பறிக்கிறத சொன்னான், கரெக்டாப்பா? கரெக்ட். சோதிக்கணும், பறிக்கிறத சோதிங்க, பரிசோதித்தல்ன்றத ரொம்ப சிரமப்பட்டு பரிசோதித்தலை சொல்வதற்கு முயற்சி பண்ணியிருக்கார். மாஷா அல்லாஹ். ஓகே, ரைட்டு, நல்லது, போங்க. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பத்துடைய 9வது சுற்று கேட்டு சொல், ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நண்பர்களிடத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி கூட இதனுடைய பதிலை சொல்லலாம். நீங்களாக சொன்னால் 100 மதிப்பெண், உங்கள் நண்பர்களை பயன்படுத்திங்கன்னா 50 மதிப்பெண் தான் கிடைக்கும். ஒன்றுமே இல்லாமல் மதிப்பெண் இல்லாமல் போகிறத விட ஒரு ஆப்ஷனாக ஃபோன் பண்ணி கேட்டு 50 மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக கேட்டு சொல் என்ற இந்த சுற்று வருகிறது. முதல்ல உங்கள் நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் லைன்லேயே வச்சுருக்கலாம் இந்த சுற்று முடிக்கிற வரைக்கும். அதுக்கு நம்ம அனுமதி தரோம். கால் பண்ணி யாராவது ஒருத்தர், டீமில் ஒருத்தர் மட்டும் ஃபோன் பண்ணி லைன்லேயே இருக்கலாம். ஃபோன் பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட லைன்லேயே இருக்கலாம். பதில் நீங்களே சொல்லிட்டா 100 மதிப்பெண், கேட்டு சொன்னீங்கன்னா 50 மதிப்பெண் தான். 30 வினாடிகள் தான் தருவோம். நீங்கள் கால் பண்ணுறதுக்கு 30 வினாடிகள் ஆச்சுன்னா அது உங்களுக்கு இழக்கிற நேரமாயிரும். வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்கு தான் அந்த செகண்ட்ஸை சேவ் பண்ணிக்கிறதுக்கு சொல்கிறோம். முதல் கேள்வி, அர் ராகத அணியினருக்கு எந்த குலத்தாரின் மீது போர் தொடுக்க புறப்படும் போது அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்தார்கள்? பனு சாயிதா குலம், பனு குரைலா குலம், ஃபாயிரா குலம், பசாரா குலம். பதிலை நீங்களே சொன்னால் உங்களுக்கு 100 புள்ளிகள், 100 மார்க் கிடைக்கும். கேள்வி அவங்களுக்குரியது. அர் ரகத அணியினருடைய கேள்வி 30 செகண்டுக்குள்ளே சொன்னால் 100 மதிப்பெண்கள். நீங்களே சொன்னாக்கா ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு 50 மதிப்பெண்கள் கிடைக்கும். இன்னும் 13, 12, 11 வினாடிகள் மட்டுமே பாக்கி இருக்குது.
பதில்
நேரம் முடியறதுக்குள்ள பதில் சொல்.
பனு குரைலா குலம்.
ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சொல்கிறீங்களா இல்லை நீங்களே சொல்கிறீங்களா?
இல்லை, நானே சொல்கிறேன், டைமிங்கில்.
நீங்களே சொல்கிறீங்க. பனு குரைலா குலம். கம்ப்யூட்டர் ஜி தவறான பதிலை சொல்லி மொத்த மதிப்பெண்களையும் இழக்கிறீர்கள். ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை நம்ம கொடுக்கறதுக்கான நோக்கம், ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த 50 மதிப்பெண்களாவது கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான். இதற்கான ஆதாரம் முஸ்லீமில் 3609வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து அல் அஹ்ராஃப் அணியினருக்கான கேள்வி. தயாராகிங்களா? அல் அஹ்ராஃப் அணியினர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் இறுதியாக மரணித்த அன்னையர் யார்? ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, சி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, டி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா.
மனைவி யார் இது பண்ணா இல்லை, கடைசியாக இருந்தா கேட்குதா?
நேரம் முடிய போகுது. போனா ஃப்ரெண்ட்ஸ் நேரம் இருக்கும்.
ஏ ஆயிஷா ரலி.
ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சொல்கிறீங்களா? சரி, இருக்கிற நேரத்தில் பயன்படுத்திடலான்ட்டு தவறான பதிலை சொல்லியிருக்கீங்க. ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் எடுக்கலை. நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்கிட்ட சொல்லி வைங்கன்னு. அவங்களுக்கு புரியலை. அதற்காக தான் நம்ம முன்னாடியே விதிமுறைகளை சொல்லி உங்களுடைய நண்பர்களுக்கு தகவல் சொல்ல சொன்னதற்கான காரணம். அடுத்த கேள்வி அல் மாயிதா அணியினருக்கு. கவுலா பின் முந்திர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன? Abu Zaid, B Abu Salma, C Abu Saif, D Abu Zaid. Khawla bin Mundhir ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன? கவுலா பின் முந்திர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன?
Option B Abu Salma.
எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு சொல்லிட்டீங்களா ஃபோனில்?
இல்லை, கொஸ்டின் மட்டும் தான் சொன்னேன்.
சொல்லலை, கொஸ்டின் மட்டும் சொல்லிட்டீங்க, பதில் வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. அபு சல்மா என்ற பதிலை ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அல்மாயிதா அணியினர் தெரிவித்திருக்கிறார்கள். அது சரியான விடையா என்பதை சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம் மீண்டும் தொடங்குகிறது. அல் மாயிதா அணியினர் தன்னுடைய ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்ட் மூலமாக சொன்ன அந்த பதில் சரியா என்பதை இப்போது பார்ப்போம். கம்ப்யூட்டர் ஜி, தவறான பதில். அபு சல்மா என்று சொன்னார்கள், அது தவறான பதில். அபு சைஃப் என்பது சரியான விடை. அதற்கான ஆதாரம் புகாரில 1303வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கேட்டுச்சொல் நிகழ்ச்சியுடைய இறுதி கேள்வி அன்னூர் அணியினருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகன் இப்ராஹிம் அவர்கள் எத்தனை மாதங்கள் உயிர் வாழ்ந்தார்கள்? ஏ 16 அல்லது 20, பி 16 அல்லது 18, சி 17 அல்லது 18, டி 18 அல்லது 19.
16 அல்லது 18, 16 இல்லை, பி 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 சொல்கிற பி.
அஸ்ஸலாமு அலைக்கும். பி 16 அல்லது 18.
அக்கிஸ்லாம். பி 16 அல்லது 18. போனா ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணலை, நேரடியாக நீங்களே பதில் சொல்லியிருக்கிறீங்க. 100 மதிப்பெண்களை எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்திருக்கிறீங்க. அந்த முயற்சி பயனளிக்குமா என்பதை கம்ப்யூட்டர் ஜி 17 அல்லது 18 என்பதுதான் சரியான விடை. அடுத்ததாக 10வது சுற்று மார்க்கத்தை சொல் மதிப்பெண்ணை வெல். விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியில் ஒரு 300க்கும் மேற்பட்ட தலைப்புகளை தொகுத்து அந்த தலைப்புகளை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அதிலிருந்து ஏதாவது ஒரு தலைப்பை நம்ம திடீர்னு கொடுக்கும்போது கூட எங்களால் அதிலிருந்து ஒரு 2 நிமிடங்களுக்கு எங்களால் கருத்துக்களை தாவா செய்ய முடியும் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தலைப்பை நம்ம வழங்க இருக்கிறோம். எடுங்க. கஷ்டமாக எடுத்திருக்கீங்களா? நம்ம எடுங்க. உங்களை யார் பயான் பண்ண போகிறீங்க அப்படின்றத முதல்ல டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? தலைப்பு என்ன தலைப்பு வந்திருக்கு உங்களுக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன தலைப்பு வந்திருக்கு?
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்.
ஏழையின் சிறைப்பில் இறைவனை காணலாம் அப்படின்ற தலைப்பு வந்திருக்கு. அல் மாய்தானினருக்கு என்ன தலைப்பு வந்திருக்கு?
அமானிதங்களை பேணுவோம்.
அமானிதங்களை பேணுவோம் அப்படின்ற தலைப்பு வந்திருக்கு. நீங்கள் தான் பயான் பண்ண போகிறீங்களா? 2 minutes only. நீங்கள் நிறைய பயான் பண்ணுறவராக இருந்தால் நிறைய நேரம் எடுக்கக்கூடாது. அடுத்து யார்? அல் மாய்தானியில் என்ன தலைப்பு வந்திருக்கு?
அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுவோம்.
அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுவோம். ஓகே. உங்களுக்கு என்ன தலைப்பு வந்திருக்கு?
மறுமையின் முதல் நிலை மன்னரை.
மறுமையின் முதல் நிலை மன்னரை. ஓகே. யார் பயான் பண்ண போகிறா? நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. மறுமையின் முதல் நிலை மன்னரை அப்படின்ற தலைப்பில் நீங்கள் பேச போகிறீங்க. பேசக்கூடியவங்க கவனத்துக்கு டிவியில் வந்து 2 நிமிஷம் டைம் போடும். கரெக்டாக அந்த 2 நிமிஷம் முடியறதுக்குள்ளே உங்கள் தகவலை சொல்லிடணும். 2 நிமிஷம் முடிஞ்ச உடனே நம்ம மைக் ஆஃப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க. முதல்ல அன்னூர் அணி சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரை சம்பந்தமாக பல எச்சரிக்கைகள் நம்மளுக்கு செஞ்சுருக்கிறாங்க. இதனுடைய கடுமையை பற்றி, கொடூரத்தை பற்றி அதிகமான முறையில் பேசப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அதை அறிந்தார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் சரியான முறையில் அவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்ல எச்சரிக்கை செய்கிறாங்க. அதே போன்று இன்னொரு இடத்துல உஸ்மான் ரலிலா அவர்கள் மன்னரையை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய தாடி நினையக்கூடிய அளவிற்கு அழுதார்கள் என்கிற ஒரு சம்பவம் நம்ம பார்க்க முடியுது. அது அல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது, அந்த ரூஹு கைப்பற்றி எடுக்கின்ற பொழுது, அந்த தீயவர்களுடைய ரூஹு கைப்பற்றி எடுக்கின்ற பொழுது அதை வான் நோக்கி எடுத்து செல்லக்கூடிய அந்த வானவர் இங்கே இருக்கக்கூடிய 7 வானங்களை கடந்து செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வானவரும் இது யாருடைய உடல் என்று கேட்பாங்க. அப்படி கேட்கின்ற பொழுது ஒரு துர்வாடை வீசும். அப்போ இன்னாருடைய மகன் என்று அவருக்கு சொல்லப்படும். பிறகு அந்த இடத்துல திரும்ப அவருடைய ரூஹு அந்த மன்னரைக்கு அனுப்பப்படும். தீயவராக இருக்கக்கூடியவங்க வாடை வீசும் அப்படிங்கிறத அல்லாஹ் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று மன்னரையில் கேட்கப்படக்கூடிய கேள்வி ரசூல்லா குறிப்பிட்டு சொல்லுகின்ற பொழுது, உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார் என்று கேட்கப்படும் என்று ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. இது அல்லாமல் அந்த இடத்துல கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இன்னொரு இடத்துல ரசூல்லா சொல்லுகின்ற பொழுது அவருடைய பிடரியில் ஓங்கி சம்மட்டியால் அடிக்கப்படும். அதனுடைய வேதனை அவர் அலறுகின்ற பொழுது மனிதர்கள் தவிர ஜின்கள் தவிர அனைத்து உயிரினங்களும் அது செவியேற்கும்.
நேரம் முடிவடைந்து விட்டது. அதாவது நம்ம எந்த கிட்ட ஒரு 300 தலைப்புகள் நம்ம கொடுத்துருக்குறோம். எந்த தலைப்புகளை நீங்கள் வேண்டும் கொடுத்தாலும் அதில் உள்ள கருத்துக்களை எங்களால் சொல்ல முடியும் என்பதை ஒவ்வொரு அணியினரும் சொல்ல வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அன்னூர் அணியினர் மறுமைக்கு முதல் நிலை மண்ணறை என்ற அந்த அடிப்படையில் மண்ணறையில் உள்ள அந்த வேதனைகளுடைய சில விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அல் மாயிதா அணியினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுவோம். அல்லாஹ் தூதர் வந்து நம்மளுக்கு எல்லா விஷயமும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஹதீஸ் மூலியமாக நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்துருக்காங்க, இப்படி தான் வாழணுண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ்வின் தூதருக்காக அந்த சொல்லிக் கொடுத்த விஷயத்தில் நம்ம வாழாமல் புதுசு புதுசாக அந்திரி கந்தூரிலாம் இப்படிலாம் செய்கிறாங்க. இப்படி வாழாமல் நான் அல்லாஹ் தூதர் கட்டுப்பட்டு வாழ்வோம்.
அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்த நபி வழியில் மக்களை வென்றெடுத்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய தாவா பணிகள் நம்ம அதிக கவனம் செலுத்திக்கிட்டு மக்கள் வந்து வென்றெடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நம்ம இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அனாச்சாரங்கள் பெருகி கிடக்கு. அதுவும் இந்த ஃபோன் மூலியங்கள் பார்த்திங்கன்னாக்கா அவசியமில்லாத அனாச்சாரங்கள், அதன் மூலியமாக நல்ல விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதுக்கு ஒரு முன்னுதாரணமாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்கங்கிறது நமக்கு வந்து பல வழிகளில் பல ஹதீஸ் கிதாபுகள்லாம் நமக்கு வந்து நிறையா புத்தகம் ஸ்டால்லலாம் கிடைக்கிது. அதை மக்கள் படித்து அதை நல்வழியில் மக்கள் இணைந்து வரணுங்கிறது தான் நபி சொல்லி தந்த நபி வழி அவர்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடப்போம் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்ததாக அர் ராகது அணியினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் பேசக்கூடிய தலைப்பு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு மனிதர் வந்துட்டு இன்னொரு மனிதர்கிட்ட வந்து யாசகம் கேட்குறாரு. உதவி கேட்கும் பொழுது அந்த மனிதர் வந்து உதவி செய்யாமல் நீ நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அவர் உதவி செய்யாமல் போயிடுறாரு. அப்போ வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறாங்க, நீ வந்து அந்த நபருக்கு உதவி செய்திருந்தால் நீ அந்த எண்ணத்தில் நீ என்னை காணலாம், அதாவது அல்லாஹ்வை நீ காணலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போது ஒருத்தவங்க யாசகம் கேட்டு வர்றாங்க, அது வந்துட்டு விரட்டி விட்றாங்க. விரட்டி விடும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி போகுது. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு இந்த மனிதருக்கு நீங்கள் உதவி செஞ்சுருந்தீங்கன்னா அந்த தருணத்தில் நீங்கள் என்னை காணலாம் என்று சொல்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். உதவி செஞ்சோம்னா அந்த தருணத்தில் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போது நம்மால் இயன்ற அளவுக்கு நம்ம ஒவ்வொரு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். பிற ஏழைகளை வந்துட்டு விரட்டக்கூடாது என்று இறைவனும் தன் திருமறையில் சொல்கிறான். அப்போ ஏழைகளுக்கு நம்ம உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அவர்களுக்கு நம்மால் இயன்ற அளவு உதவி செய்து நம்ம நாளை மறுமையில் அதற்காக சுவனத்தை அடையக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ நம்ம உதவி செய்யாமல் இருந்தோம்னா நாளை மறுமையில் இறைவனும் நம்ம உதவி செய்யலைன்னா நமக்கு அவனுடைய அருளை வந்து அவனும் இறுகிக் கொள்வான். அப்போது அவனுடைய அருள் நமக்கு வரணும்னா நம்மளும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ உதவி செய்தால்தான் அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். உதவி செய்யாமல் கஞ்சத்தனம் பிடிச்சோம்னா நாளை மறுமையில் இறைவனுடைய பிடி நம்ம மீது கடுமையாக இருக்கும். அப்போது அந்த பிடியிலிருந்து தப்பிக்கணும்னு சொன்னால் நம்ம ஒவ்வொருவரும் அந்த ஏழைகளுக்கு நம்மால் இயன்றளவு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். உதவி செய்தோம்னா அதன் மூலமாக நாளை மறுமையில் சுவனத்தை அடையலாம். அதன் மூலமாக அந்த சிரிப்பின் மூலமாக இறைவனை காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம். அர் ரஹது அணியினர் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த தலைப்பு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற தலைப்பு எடுத்திருந்தாங்க. அதில் 2 நிமிடங்களுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியதை நபிகள் நாயகம் அவங்க ஆர்வப்படுத்தினார்கள் என்பதையும், ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற போது அதில் இறைவனுக்கு செய்யக்கூடிய உதவி என்பதையும் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அடுத்ததாக அல் அக்ராஃப் அணியினருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அமானிதங்களை பேணுவோம் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அமானிதங்களை பேணுவோம் என்று நம்ம சொல்லும்போது நம்ம இப்போ ஒரு பொருளை ஒருத்தவங்கூட ஒப்படைச்சு அதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் கிடையாது அமானிதம். அமானிதம்ங்கிறது இப்போ ஒரு வாக்கு ஒரு செய்தி சொன்னாலும் அதுவும் ஒரு அமானிதம் தான். இப்போ நம்ம ஒரு நிர்வாகத்தில் பொறுப்பில் இருக்கோம், அந்த பொறுப்பை நம்ம கரெக்டாக செய்யலைன்னா அதுவும் ஒரு அமானிதத்தை நம்ம பேணாததான் ஆகும். இப்போ நம்ம படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே நம்ம அல்லாஹ்கிட்ட வந்துட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கோன்னா, நம்ம வந்துட்டு உன்னை வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் நம்ம அந்த அமானிதத்தை பேணுறோமான்னு கேட்டால் இன்றைக்கி சூழ்நிலையில் நம்ம யதார்த்தத்தை பார்த்தோம்னு சொன்னால் நம்ம ஹைவேல தொழுகை கூட கரெக்டாக தொழுக மாட்டேங்கிறோம். நம்ம ஃபஜ்ர் தொழுகை பெரும்பாலுமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஆப்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி அமானிதங்கள்ங்கிற விஷயத்தில் ரொம்ப நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கோம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் வந்துட்டு மனிதர்களை வந்துட்டு நான் என்னை வணங்குறதுக்கு தவிர வேறு எதுக்காகவும் படைக்கலைன்னு சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒருத்தவங்க பார்க்குறதுக்காகவும் ஒருத்தவங்களுக்கு முகஸ்துதிக்காகவும் தான் நம்ம வந்துட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்ம இப்போ ஒரு விஷயம் நம்ம ஒருத்தவங்ககிட்ட சொல்லி நம்ம இதை அமானிதமாக வச்சுக்கோங்கன்னு சொன்னால் கூட நம்ம என்ன செய்கிறோன்னா அதை மற்றவங்கக்கிட்ட சொன்னால் தான் நமக்கு வந்துட்டு அது அன்னைக்கு பொழுதே நமக்கு போகும். நம்ம அதை சொல்லி அவங்கள வந்துட்டு அசிங்கப்படுத்தி அவங்களோட இயலாமை அவங்களோட இதுகளை வந்துட்டு நம்ம வெளிப்படுத்துகிறவங்களா தான் நம்ம இருக்கோம். இன்ஷால்லா நம்ம வந்துட்டு அமானிதத்தை பாதுகாத்து இன்ஷால்லா நம்ம மறுமையில் வெற்றி அடைவோமாக என்று கூறி முயற்சி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் நிகழ்ச்சியுடைய இறுதிக்கு நாம் வந்துவிட்டோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அன்னூர் அல் மாயிதா அல் அகராஃப் அணியினருக்கு மத்தியிலே நடைபெற்ற இந்த மார்க்க சம்பந்தமான 10 சுற்றுகளில் இதுவரை 485 புள்ளிகள் எடுத்து அல் அகராஃப் அணியினர் 4வது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். 520 புள்ளிகள் எடுத்து அர் ரஹது அணியினர் 3வது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். 550 புள்ளிகள் எடுத்து அன்னூர் அணியினர் 2வது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். 680 புள்ளிகள் எடுத்து அல் மாயிதா அணியினர் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். இந்த பரிசுகளை வழங்குவது திருச்சி மாவட்டம் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு வாழ்த்தும் நெஞ்சங்களை வழங்குபவர்கள் திருச்சி மாவட்டம் ஏர்போர்ட் கிளை கனி அவர்கள். நல்லா படிக்கணும்னா ஓகே. இஸ்லாம் வாங்க, மூணாவது அணியினர் வாங்க. தம்பி நல்ல முயற்சி பண்ணாப்புல. மாஷா அல்லா. ஓகே, நல்லா படிக்கணும்னா ஸ்கூல் பேக், ஒரு புக் செட்டு, ஒரு பரிசு. ஓகேவா? வாங்க. படிங்க. நல்லா படிக்கணும்னா என்ன முயற்சி பண்ணி ஃபஸ்ட்டு வந்தீங்க? அல்லாவோட உதவினால வந்தீங்களா? மாஷா அல்லா. சரி, படிங்கதா.